ஆலடி அருணா லிபரல் மற்றும் கலை அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணித் திட்டம் தொடக்க விழா.
சிறந்த திராவிடர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமும்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டம் தொடக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி செயலரும் மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவருமான டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் அபு கனிபா மீரான் முன்னிலை வகித்தார். கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் இந்திராணி வரவேற்றார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நாட்டு நலப்பணி திட்டம் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் வெளியப்பன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இவ்விழாவில் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா பேசுகையில், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியமானது. மாணவர்கள் கல்வி மட்டுமல்லாமல் சமூக பணியிலும் சிறந்து விளங்க வேண்டும். இந்த கல்லூரியில் மாணவர்களுக்கு ஏராளமான வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருகின்றோம். மாணவர்கள் நீங்கள் இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நாட்டு நலப்பணித் திட்டம் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் வெளியப்பன் கூறுகையில், நமது பல்கலைக்கழகத்தில் நாட்டு நலப்பணித் திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. தற்போது இந்த கல்லூரியில் நாட்டு நலப்பணித் திட்டம் யூனிட் 224ஐ துவக்கி வைப்பதில் பெருமை கொள்கின்றேன். NSSஇல் தன்னார்வலராக இணைந்துள்ள உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள். 50 மாணவ மாணவிகள் ஒரு யூனிட்டில் இணைந்து பணியாற்றலாம். 2 ஆண்டுகள் நாட்டு நலப்பணித் திட்டத்தில் இணைந்து பணியாற்ற உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். உங்கள் சேவை பணி சிறப்பாக அமைய வாழ்த்துகிறேன் என்று அவர் கூறினார்.